ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் ஈரோடு டு சக்தி ரோட்டில் டிமார்ட்க்கு நியர்பையில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. கிழக்கு மற்றும் வடக்கு பார்த்த கார்னர் சைட்டு, பதினாறுக்கு பதினாறு சைஸில் நல்ல ஒரு ஸ்பேசியஸான பெரிய ஹால். கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தோம்னா ரெண்டு பெட்ரூம் அலாட் பண்ணியிருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தோம்னா பதினாறுக்கு பத்து சைஸ் வித் அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது. டியூப்ளெக்ஸ் மாடல் ஹவுஸ் இது. கிச்சன் ஏரியா பத்துக்கு எட்டு சைஸ் எடுத்திருக்காங்க. மாடுலர் கிச்சன் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டி. இன்னொரு பெட்ரூம் பார்த்தோம்னா பத்துக்கு எட்டு சைஸ் எடுத்திருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் போர்ட்டிகோ பார்த்தோம்னா இருபத்தி ஒன்றுக்கு பத்து சைஸ் அலாட் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தோம்னா சிங்கிள் பெட்ரூம் எடுத்திருக்காங்க. ஒரு சின்ன ஹால் அண்ட் பெட்ரூம் பார்த்தோம்னா பத்துக்கு பதினாறு சைஸ் அலாட் பண்ணியிருக்காங்க. வித் அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. போர் அவைலபிளாக இருக்குது. நல்ல தண்ணி கனெக்ஷன் இருக்குது இந்த வீட்டுக்கு. ஹவுஸோட ஏஜ் பார்த்தோம்னா நைன் இயர்ஸ் ஆகுது. கேரளா மாடலில் நல்லா ஃபுல்லாகவே ஆக்குப்பை பண்ணி இருக்கிற ஸ்பேஸை ரூம் ஆட்ட தடுத்துருக்காங்க. போர் இருக்குது, நல்ல தண்ணி கனெக்ஷன் இருக்குது. இந்த வீட்டோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.